ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். புரட்டாசி மாதம் என்பது புண்ணியமும் தெய்வீகமும் நிறைந்த ஒரு மாதமாக கருதப்படுகிறது. இந்த மாதம் பெருமாளுக்கும் அம்பிகைக்கும் உகந்த மாதமாக இருப்பதால் பலருக்கும் நன்மைகள் ஏற்படும். மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் எப்படிப்பட்ட பலன்களை தரும், என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது என்பதை பார்ப்போம். மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசி ஒரு காற்று ராசி. இதன் அதிபதி அறிவின் நாயகனான புதன் பகவான். இந்த ராசிக்காரர்கள் புத்திசாலிகளாகவும் அமைதியாகவும் எந்த ஒரு விஷயத்தையும் அலசி ஆராய்ந்து முடிவு எடுக்கக்கூடியவர்களாகவும் இருப்பீர்கள். பார்ப்பதற்கு அமைதியாக இருந்தாலும் உங்கள் வேலையை அர்ப்பணிப்போடு நேர்மையாக செய்து முடிப்பீர்கள். அநியாயத்தை கண்டால் தட்டி கேட்கும் குணம் கொண்டவர்கள் நீங்கள். உங்கள் வாழ்க்கையில் நன்மைகள் பெற உங்கள் ராசி அதிபதியான புதனின் அம்சமான நாராயணனை புதன்கிழமைகளில் வழிபடுவது நல்லது. ஓம் நமோ நாராயணா போற்றி என்று மூன்று முறை மனதார பிரார்த்தனை செய்யுங்கள். நீங்கள் நினைத்த நல்ல காரியங்கள் கூடிய விரைவில் நடக்க நாங்கள் உங்களுக்காக இறைவனிடம் வேண்டிக் கொள்கிறோம். உங்கள் முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெற வாழ்த்துக்கள். இந்த மாதம் நீங்கள் சுறுசுறுப்பாக செயல்பட வேண்டிய மாதம். சோம்பேறித்தனத்தை தவிர்த்து கடினமாக உழைத்தால் கடந்த கால கஷ்டங்களில் இருந்து மீண்டு வர முடியும். புதிய மனிதர்களை முழுமையாக நம்பி எந்த ஒரு விஷயத்தையும் செய்யாதீர்கள். மற்றவர்களின் விஷயங்களில் மூக்கை நுழைப்பதை தவிர்ப்பது நல்லது. இந்த மாதம் சிக்கல்களில் இருந்து தப்பிக்க கவனமாகவும் முன்னெச்சரிக்கையுடனும் செயல்பட வேண்டும். இந்த மாதம் உங்கள் நிதிநிலை கணிசமாக உயரும். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் உற்சாகமும் அதிகரிக்கும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த பிரச்சனைகள் நீங்கி நெருக்கம் கூடும். உறவினர்களின் வருகை மகிழ்ச்சியை தரும். வீடு மனை வாங்கும் முயற்சிகளுக்கு இருந்த தடைகள் நீங்கும். புதிய முயற்சிகள் வெற்றி அடையும். எதிரிகள் தொல்லை நீங்கும். தொழில் மற்றும் உத்தியோகம். அலுவலகத்தில் உங்களின் ப சிறப்பான பணியால் பதவி உயர்வு மற்றும் ஊதிய உயர்வு கிடைக்க வாய்ப்புள்ளது. பணிச்சுமை இருந்தாலும் அதை சரியாக செய்து முடிப்பதற்கான பலன்கள் கிடைக்கும். சக ஊழியர்களின் ஆதரவு கிடைக்கும். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். அரசாங்கத்திடமிருந்து எதிர்பார்த்த அனுமதிகள் எளிதாக கிடைக்கும். வியாபாரத்தை விரிவுபடுத்த நினைத்தால் அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ள இது சரியான நேரம். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு இந்த மாதம் மகிழ்ச்சி தரும். கணவரிடம் எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாக நடக்கும். அலுவலகம் செல்லும் பெண்கள் எதிர்பார்த்த சலுகைகளை பெறுவார்கள்.
நட்சத்திரங்களுக்கான பலன்கள். மிருகசீரிடம் மூன்று நான்கு பாதங்கள். இந்த மாதம் நீங்கள் கவனமாக செயல்பட வேண்டும். செவ்வாயின் சஞ்சாரத்தால் செலவுகள் அதிகரிக்கலாம். திட்டமிட்ட வேலைகள் தள்ளி போகலாம். குருவின் பார்வை இருப்பதால் பெரிய பிரச்சனைகள் வராது. ஆனால் கோபத்தை குறைத்து கொள்ள வேண்டும். பூர்வீக சொத்து பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். திருமண வயதினருக்கு நல்ல வரன்கள் கிடைக்கும். ராசிநாதன் புதனின் சாதகமான சஞ்சாரத்தால் புத்திசாலித்தனமாக செயல்பட்டு நினைத்ததை சாதிப்பீர்கள். திருவாதிரை. இந்த மாதம் உங்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கிடைக்கும். ராகு மற்றும் குருவின் சேர்க்கையால் மறைமுக எதிர்ப்புகள் குறையும். எடுத்த காரியங்கள் அனைத்தும் வெற்றி பெறும். வருமானம் அதிகரிக்கும். வியாபாரத்தில் இருந்த நெருக்கடிகள் விலகும். பிள்ளைகளால் பெருமை வந்து சேரும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு அதற்கான வாய்ப்புகள் உண்டு. புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள். இந்த மாதம் உங்களுக்கு நல்ல மாதமாக இருக்கும். குருவின் சஞ்சாரத்தால் குடும்ப பிரச்சனைகள் நீங்கி செல்வாக்கு உயரும். திருமண வயதினருக்கு தகுதியான வரன் கிடைக்கும். பெரிய மனிதர்களின் ஆதரவால் முன்னேற்றம் உண்டாகும். புதிய சொத்து சேர்க்கை உண்டாகும். கடன் பிரச்சனைகள் நீ தீரும். மாணவர்கள் படிப்பில் அக்கறை செலுத்துவார்கள். விவசாயிகள் மட்டும் தங்கள் வேலையில் கவனமாக இருக்க வேண்டும். புதிய முதலீடுகளில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். பரிகாரங்கள். புரட்டாசி மாதத்தில் பெருமாள் வழிபாடு மிகவும் சிறந்தது. உங்கள் வீட்டில் பெருமாளுக்கு துளசி மாலை அணிவித்து வழிபாடு செய்யலாம். புரட்டாசி மாதத்தில் அசைவ உணவுகளை தவிர்ப்பது உங்கள் உடல் ஆரோக்கியத்திற்கு மிகவும் நல்லது. மிதுன ராசி அன்பர்களே, உங்கள் வாழ்க்கை சிறப்பான முன்னேற்றங்களை பெற வாழ்த்துக்கள்.